பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சென்ற வகுப்புல புவியியல்ல முதல் பாடத்துல இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு என்ற பகுதியில இந்தியாவோட அமைவிடத்தையும் நிலப்பரப்பையும் மிக விரிவாக பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இந்தியாவோட வடிகால் அமைப்பு என்ற பகுதியை மிக விரிவாக பார்க்க இருக்கோம். சரிங்களா? இப்ப நம்ம பகுதியில நல்ல மழை பெஞ்சா என்ன செய்வோம்? அந்த மழை நீர் வடிஞ்சு போறதுக்கு ஒரு ஏரியோ குளமோ அந்த காலத்துல மன்னர் காலத்துல இருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா இல்லையா? அது போல இந்தியாவின் முதன்மை ஆறுகளும் துணை ஆறுகளும் இணைந்து மேற்கொள்ளக்கூடிய அந்த வடிநீரை கடலிலோ ஏரியிலோ நீர் நிலையிலோ போய் சேர்க்கக்கூடிய அந்த அமைப்பை தான் வடிகால் அமைப்புன்னு சொல்றோம். சரிங்களா? இந்தியாவின் அமைவிட அடிப்படையில இந்தியாவின் வடிகால் அமைப்பை இரு பெரும் பிரிவுகளா பிரிக்கிறாங்க.
அதை இமயமலையில் தோன்றும் ஆறுகள்.
தீபகற்ப இந்திய ஆறுகள் என்று இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த இமயமலையில் உற்பத்தியாகக்கூடிய இந்த வற்றாத ஜீவ நதிகள் தான் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இதுல சிந்து நதியோட வடிகால் அமைப்பை பார்க்க போறோம். உலகில் மிக நீளமான நதிகள்ல ஒன்றாக இந்த சிந்து நதி இருக்கு. இது உலகின் கூரை மூன்றாம் துருவம் என்று சொல்லக்கூடிய திபெத் பீடபூமியில கைலாஸ் மலைத்தொடரின் வடக்கு சரிவில மானசரோவர் ஏரிக்கு அருகில ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உற்பத்தியாகி இந்தியாவின் லடாக், ஜாஸ்கர் மலைத்தொடர்களின் இடுக்குகள் வழியாக பாய்ந்து பின்பு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் வழியாக பாய்ந்து தென்பகுதியில் பாகிஸ்தானின் சில்லார் பகுதிக்குள் நுழைந்து அரபிக்கடல்ல கலக்குது. சரிங்களா? இதோட துணை ஆறுகள் என்னன்னா சீலம், சினாப், ராவி, சட்லஸ், பியாஸ் போன்றவை இதோட துணை ஆறுகளா இருக்கு. இதோட மிகப்பெரிய துணை ஆறு எதுனா சீனாப் தான். சரிங்களா? அடுத்து கங்கை நதியோட வடிகால் அமைப்பு பார்க்க போறோம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய வடிகால் அமைப்பை கொண்ட ஒரு நதி எதுனா அது கங்கை நதி தான். இந்த கங்கை ஆற்றின் முகத்துவாரத்துல தான் மக்கள் அடர்த்தியா வாழ்றாங்க. இந்த கங்கை ஆறு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தர்காசி மாவட்டத்துல ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்துல கங்கோத்திரி பனியாற்றில் பகீரதி என்னும் பெயரோட இது உற்பத்தி ஆகுது. இந்த கங்கை ஆற்றோட மொத்த நீளம் எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். மிகப்பெரிய வடிகால் அமைப்பை கொண்ட இந்த கங்கை நதி வங்காளதேசத்தில் நுழையும் போத இது பத்மா என்று அழைக்கப்படுது. சரிங்களா? அடுத்ததாக பிரம்மபுத்திரா ஆற்றோட வடிகால் அமைப்பு பார்க்க போறோம். இந்த நதியும் உலகின் கூரை மூன்றாம் துருவம் என்று சொல்லப்படக்கூடிய திபெத் பீடபூமியில உள்ள கைலாஸ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கில் செம்மாயுங்டன் என்ற பனியாற்றில ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்துல இந்த நதி உற்பத்தி ஆகுது. இந்த நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடமான திபெத் பகுதியில இது சாங்போ என்ற பெயரில் அழைக்கப்படுது. சாங்போ என்றால் தூய்மை என்று பொருள். சரிங்களா? இந்த பிரம்மபுத்திரா ஆறு அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய திகாங் என்ற மலை இடுக்குகள் வழியாக தான் இந்தியாவுக்குள்ள நுழையுது. இந்த நதி வங்காளதேசத்தில் நுழையும் போத ஜமுனா என்ற பெயரில் அழைக்கப்படுது. கங்கை ஆற்றோட இணைந்த பிறகு மேக்னா என்ற பெயரில் அழைக்கப்படுது. சரிங்களா?
அடுத்ததாக தென்னிந்தியாவில் பாயக்கூடிய தீபகற்ப ஆறுகளை பார்க்க போறோம். இந்த தீபகற்ப ஆறுகள் அவை பாயும் திசைகளின் அடிப்படையில இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. அது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். இந்த கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகள் எதுன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி போன்ற ஆறுகள் தான். சரிங்களா? இதுல மகாநதியோட வடிகால் அமைப்பு பார்க்கலாமா? மகாநதி சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ராய்ப்பூர் மாவட்டத்துல சிகாவுக்கு அருகில் உற்பத்தியாகி ஒடிசா மாநிலம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடால கலக்குது. சரிங்களா? அடுத்ததாக கோதாவரி ஆறோட வடிகால் அமைப்பு பார்க்க போறோம். தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய ஆறுகளில் மிக நீளமான ஆறான கோதாவரி ஆறு மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாசிக் மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உற்பத்தியாகி ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்ந்து பின்பு வங்காள விரிகுடா கடல்ல கலக்குது. சரிங்களா? இந்த கோதாவரி ஆறுக்கு விருத்த கங்கா என்ற இன்னொரு பேர் இருக்கு. இந்த கோதாவரி டெல்டா பகுதியில தான் நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்து கிருஷ்ண நதியோட வடிகால் அமைப்பு பார்க்கலாமா? இந்த தீபகற்ப இந்திய ஆறுகளிலேயே இரண்டாவது பெரிய ஆறான
கிருஷ்ணா ஆறு.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மகாபலேஸ்வரர் என்ற இடத்துல ஊற்றாக உற்பத்தியாகி ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடால கலக்குது. அடுத்து காவிரி ஆற்றோட வடிகால் அமைப்பு பார்க்க போறோம். தென்னிந்தியாவின் கங்கை என்று சொல்லப்படக்கூடிய காவிரி ஆறு கர்நாடக மாநிலத்தில் உள்ள குடகு மலையில் தலைக்காவிரி என்ற இடத்துல உற்பத்தியாகி கர்நாடகத்தில் சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கப்பட்டினம் என இரண்டாக பிரிந்து இது புனித ஆற்று தீவுகளை உருவாக்கி பின்பு தமிழ்நாட்டின் தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒகேனக்கல் பகுதியில் வழியாக நுழைந்து திருச்சிராப்பள்ளிக்கு முன் ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் காவிரி என்ற இரண்டாக பிரிந்து பூம்புகார் அருகே வங்காள விரிகுடா கடல்ல கலக்குது. சரிங்களா? இப்ப தீபகற்ப இந்திய ஆறுகள்ல கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளை பார்த்துட்டோம். அடுத்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளை பார்க்கலாம். இந்த தீபகற்ப இந்திய ஆறுகள்லயே நர்மதை, தபதி, மாஹி போன்ற ஆறுகள் மட்டும்தான் கிழக்கிலிருந்து மேற்காக பாய்ந்து அரபிக்கடல்ல கலக்கக்கூடியது. இந்த நர்மதை ஆறு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமர்கண்டாக் பீடபூமியில ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் உற்பத்தியாகி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்துக்கு மிக நீண்ட கழிமுகத்தை உருவாக்கி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடல்ல கலக்குது. சரிங்களா? அடுத்ததாக தபதி ஆறோட வடிகால் அமைப்பு பார்க்கலாம். மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் ஒன்றான தபதி ஆறு மத்திய பிரதேசத்தில் உள்ள பெட்டூல் மாவட்டத்துல முல்தாய் என்ற இடத்துல உற்பத்தியாகி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடல்ல கலக்குது. இந்த தீபகற்ப தென்னிந்திய ஆறுகளோட சிறப்பு என்னன்னா, இந்த நதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையில உற்பத்தி ஆகுது. குறுகலாகவும் நீளம் குறைந்தும் வற்றக்கூடியதாக இருக்குது. நீர் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியுது. போக்குவரத்துக்கு ஏற்றதாக இல்லை. சரிங்களா? இப்ப நம்ம இந்தியாவின் வடிகால் அமைப்பான இமயமலையில் உற்பத்தியாகக்கூடிய ஆறுகளையும் தீபகற்ப இந்தியாவில் உற்பத்தியாகக்கூடிய ஆறுகளையும் நல்லா விரிவாக படிச்சிட்டோம். இந்த பகுதியிலிருந்து தீபகற்ப இந்திய ஆறுகளை பற்றியான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் கட்டாயம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த பகுதியிலிருந்து போட்டித் தேர்வுகளில் அதிகமான ஒன் வேர்டு கொஸ்டின் கேட்கலாம். அதனால இந்த பகுதிகளை வரி வரியா புத்தகத்தில் படிங்க. போட்டித் தேர்வுக்கு இன்னையிலிருந்தே தயாராகுங்க. வாழ்க்கையில வெற்றி பெறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.